ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா arjun tank பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் ஒரு தோணும், என்னடா இது இப்போ வந்து டேங்கை பற்றி பேசுகிறான்ட்டு. டேங்க் வந்து ஒரு உண்மையான ஒரு அசட் தான், இம்பார்ட்டண்டான ஆர்மிக்குள்ள ஒரு அசட் தான் இந்த டேங்க். இந்த டேங்கிகள் வந்து இப்போ ரீசெண்டாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து பயன்படலை, ஏன்னா ட்ரோன்ஸ் வந்த பிறகு இந்த டேங்கிகளுக்கு வேலையே இல்லாமல் போச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தப்பு. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த ட்ரோன்ஸ் யூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு நாடை அடிக்க போகிறோம்னா அது வந்து ஐ மீன் நம்ம ஏர் வேரியன்ட் அடிக்க போகிறோம்னா அது மட்டும்தான். ஒரு நாடை பிடிக்கணும்னு ஐ மீன் அந்த நாடை நம்ம வந்து கேப்சர் பண்ணணும்னா ஆக்குபை பண்ணணும்னா அதுக்கு முக்கியமான தேவை என்னதுன்னா டேங்கி தான். டேங்கி இல்லாமல் ஒரு நாடை வந்து பிடிக்க ரொம்ப கஷ்டம். ட்ரோனை வச்சு எப்பவும் பிடிக்க முடியாது. ஒரு நாடு நம்ம இந்த கைக்குள்ளே வைக்கணும்னா டேங்கிகள் தான் இம்பார்ட்டன்ட். எல்லாருக்கும் தெரியும் இந்த டேங்கோட இந்த ட்ரோன்ஸ் தான் ரொம்ப ரேட்டு குறைவு, காஸ்ட் எஃபிஷியன்சியாக நம்ம எனிமி பேஸை அடிக்க முடியும்னு. அது உண்மைதான். பட் ஒரு நாடு, நான் சொல்ல வர்றது என்னதுன்னா அந்த நாடை நம்ம கேப்சர் பண்ணி கண்ட்ரோலாக வைக்கணும்னா இந்த டேங்கிகள் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம வந்து arjun tank-ஐ பற்றி பார்க்க போகிறோம். இந்த arjun tank-ஐ யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னா DRDO தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து எப்போ இந்த ப்ராஜெக்ட் இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா 1983லேருந்து 1996க்குள்ள தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இனிஷியேட் பண்ணி இந்த ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வராங்க. இந்த arjun tank-ஐ யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னா நைகாம் லிமிடெட்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஆர்மர் வெஹிக்கிள்னு சொல்லி ஒரு நிறுவனமும் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டேங்க் வந்து இந்தியன் ஆர்மிக்கு எப்படிலாம் யூஸ் ஆகும்னா இண்டோ பாகிஸ்தான் அந்த ரீஜன்ல அந்த பார்டர்ஸ்ல வந்து இந்த டேங்க் வந்து யூஸ் பண்றாங்க. இதோட அப்டேட் வெர்ஷனும் வந்துகிட்டே தான் இருக்கு. MK3 இருக்கு, MK2 இருக்கு. இந்த ரெண்டும் வந்து ஃபியூச்சர்ல கண்டிப்பா வரும்னு சொல்லப்படுது. இந்த arjun tank வந்து நம்ம ஃபாரின்ல இருக்கிற அமெரிக்காவோட நிறுவனமானாலும் சரி, ரஷ்யாவோட நிறுவனமானாலும் சரி, இந்த ரெண்டோட கம்பேர் பண்ற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்குது இந்த அர்ஜுன் டேங்க்ஸ். இது வந்து இதோட வலிமை வந்து நல்ல சிறந்ததா இருந்திருக்கு. இந்தியன் ஆர்மியோட முக்கியமான அசட்டும் இந்த arjun tank தான் நம்மளோட படைகளுக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த அர்ஜுன் டேங்க்ல வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்கு. MK1 இருக்கு, MK1A இருக்கு. இல்ல ரெண்டு எண்ணம் இருக்கு. இதுல வந்து MK1ல எவ்வளோ ஐ மீன் இதோட மாசான வெயிட் எவ்வளோனா 58.5 டன். அதுவே இந்த MK1Aல வந்து எவ்வளோ டன் இருக்கும்னா 68 டன். அப்ப பாருங்க ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. இந்த டேங்கோட விட்த் எவ்வளோனா MK1ல வந்து 10.19 மீட்டர். அதுவே MK1Aல எவ்வளோ இருக்குன்னா 10.64 மீட்டர். இந்த டேங்கோட ஹைட் எவ்வளோனா MK1ல வந்து 2.3 இருக்கும். அதுவே வந்து MK1Aல வந்து 2.8. அந்த ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஹைட் வைஸும் டிஃப்ரெண்டா இருக்கு, விட்த் வைஸும் டிஃப்ரெண்ட், அந்த வெயிட் வைஸும் டிஃப்ரெண்ட். MK1 வந்து நார்மல் வெயிட்ல தான் இருக்கு, MK1A வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye guys.